strange talks நேயர்களுக்கு வணக்கம். அதாவது ஒரு கட்சிக்குள்ள ஒரு கருப்பாடு, கருப்பாடுன்னு சொல்லாமா? இதான் யாரை பத்தி சொல்ல போறேன்னு தெரியாதா உங்களுக்கு? நம்ம அத்தையை பத்தி தான். அத்தைன்னா எப்படிங்க உங்களுக்கு சொல்றது? அத்தைன்னா நீங்க புரிஞ்சுக்கவும் மாட்டீங்க. அத்தை பத்தி தெரியாத ஆளு இருக்காங்களா ட்விட்டர்ல? அத்தை எப்படி சொல்றது? IT wing, AIADMK ID விங்னு சொல்லலாமா, இல்ல பாஜக IT wing? சரி விடுங்க, நம்ம sonia arunkumar அவங்கள பத்தி பார்ப்போம். சரிங்களா? அதாவது உருக்கமான ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. வணக்கம் மக்களே அப்படின்ற அந்த வார்த்தைகள்ல இருந்து எழுதியிருக்காங்க. அண்ணன் தவெக கட்சி அறிவித்த அன்று என்னை தானாகவே அழைத்து பேசினார் john arokiasamy. அதற்கு ஒரே காரணம் நான் தளபதியின் தீவிர ரசிகை என்பதுதான். பல நாட்கள் தவெக சார்ந்த விஷயங்களை என்னிடம் பேசியும் பகிர்ந்து வந்தார். அதன் பின்னர் பல முறை தவெக IT wing நீங்கள் இல்லாமல் இல்லை என பல மாதங்களாக john arokiasamy என்னிடம் பேசி வந்தார். அதாவது இவங்க இல்லைன்னா கட்சியோட விங்கே இல்லை அப்படின்னு வரைக்கும் பேசுனது எல்லாமே இவங்க தான். நான் ஏற்கனவே பல வீடியோல சொல்லியிருக்கிறேன், இவங்க ஒரு அன்அபிஷியலான வார் ரூம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது இன்னைக்கு இவங்க வாயாலே வந்துருச்சா இல்லையா? அப்ப நான் முன்பே கணித்தது கரெக்டா இல்லையா? இவங்க அன்அபிஷியலா வார் ரூம் வச்சிருக்கிறாங்க. அது வந்து அடுத்து ஒரு சில மாதங்கள் கழித்து IT wing மீட்டிங்க்கு சிறப்பு அழைப்பாளராக அழைத்து பின்னர் என்னது யூடியூப் சேனல்களில் பேச சொன்னார். அது bussy anand அவர்களுக்கும் நன்றாகவே தெரியும். என்னம்மா சொல்ற, எனக்கு தெரியுமா, என்ன இது, என்ன என்ன கோத்து விடுறீங்கோ அப்படின்னு அவர் கத்திடக்கூடாது. அதனால முன்னாடி சொல்லிக்கிறேன். நான் எந்த சேனலுக்கு பேச போகிறேன், என்ன தலைப்பில் பேச போகிறேன் என்பதையும் பொதுச் செயலாளரும் தெரிவித்து விட்டே அனைத்து பேட்டிகளையும் தவெக உறுப்பினராக அளித்து வந்தேன். தவெக உறுப்பினராக என்ன? தவெக உறுப்பினராக? ஏய் என்ன இது? வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நானே 3 முறை தவெகவில் உறுப்பினராக இருக்கிறேன்னா அக்கா 10 முறையாவது ஆயிருக்கலாம். அது வந்து சான்ஸ் நிறையவே இருக்கு, சரிங்களா? ஏன்னா நேத்து ஒரு சங்கீதான ஒரு ஆம்பளை ஐடி இவங்க கட்சிக்கு அப்பாற்பட்டவங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தா தாவேகான் உறுப்பினருங்கிறாங்கன்னா சம்திங் ஏதோ எனக்கு அது தெரியலங்க. சரி, நம்ம அடுத்து வருவோமா? என் வாட்ஸ்அப் குழுக்களில் முக்கியமான செய்திகளை தொடர்ந்து பகிர்வது என அனைத்து சரியாக போய் கொண்டிருந்தது. இந்த நிலையில் பெண்கள் IT wing குழுவில் பேசிக்கொள்ளும் விஷயங்கள் கசிய தொடங்கின. ஒரு நபர் மீது ஆதாரங்களுடன் குற்றச்சாட்டை வைத்தேன். அதற்கு John Arokiasamy, sister leave all the screenshots என்று கூலாக பதிலளித்தார். என்னடா இது அநியாயமா இருக்கேன்னு உணர்ந்து அப்போதே அனைத்து குழுக்களிலிருந்து வெளியேறினேன். அப்ப நான் ஜானுக்கு எதிராக அப்பவே இவன் வந்து வந்துட்டாங்க. என்னன்னா ஒரு வாட்ஸ்அப் குழுல ஏதோ நடந்திருக்கு, அதுல ஒரு ஆள் வந்து ஸ்பையா இருந்திருக்கிறாங்க. என்னடா நம்மளை விட ஒரு பெரிய ஸ்பை உள்ள இருக்கேன்னு அக்கா அப்பவே வந்து ஜான் கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்ப ஜான் வந்து சிஸ்டர் லீவ் this அப்படின்னு கூலா சொல்லியிருக்காரு. என்னடா இது எப்படி அநியாயமா இருக்கேன்னு இவங்க வெளியில வந்திருக்காங்க. சரி, அதற்கு பிறகு என்னிடம் இனி பேட்டிகள் தர வேண்டாம், இனி கட்சியில் இருக்க வேண்டாம், வெளியிலிருந்து விஜய்க்கு ஆதரவு தாங்க, வாய்ஸ் ஆஃப் காமனில் ஒரு எம்ப்ளாயியா வேலைக்கு வரணும் என்று john arokiasamy கூறினார். எனக்கு அதில் உடன்பாடில்லை என்று மறுத்துவிட்டேன். இது குறித்து பொதுச் செயலாளர் புசி ஆனந்திடம் முறையிட்டும் எந்த பயனும் இல்லாததால் தளபதி ஒருவருக்காக இன்று வரை அது குறித்து பொதுவெளியில் பேசாமல் இருக்கிறேன். என்னம்மா நீ மறுபடியும் எங்க தலைவர் பொதுச் செயலாளருக்கு இட்டுன்னு வந்து கூட்டுன்னு போய் நிற்கிற நீனு, எங்க பொதுச் செயலாளருடைய இதெல்லாம் சரி வரல, அப்ப ஜான் தான் முத காலை வாரி விட்டுருக்காப்புல அப்படின்னு சொல்றாங்க பாவாத்த. சரி, john arokiasamy செய்யும் பல தில்லுமுள்ளு வேலைகள் எனக்கு தெரிந்துவிட்டது என்பதாலேயே என்னை கட்சியில் இருக்க விடாமல் செய்ய வேண்டும் என அவர் நினைத்தார். தளபதியின் தீவிர ரசிகையான என்னை, என்ன இது தீவிர ரசிகை, என்ன தீவிர ரசிகை, எனக்கு ஒன்றும் புரியலையே. தீவிர ஆதரவாளர், தீவிர ஃபாலோவர், தீவிர கொள்கை உடன்பாடு கொண்டவர் அப்படின்றதெல்லாம் ஒரு அரசியல் கட்சி தலைவர் சொல்றது. ரசிகை என்ன ரசிகை வார்த்தை? சரி, கொஞ்சம் இரிட்டேட்டா தான் இருக்கு, சரி விடுங்க, படிப்போம். கட்சியில் இருக்க விடாமல் செய்ய வேண்டும் என அவர் நினைத்தார். தளபதியின் தீவிர ரசிகை என என்னை கட்சியில் இருக்கக்கூடாது, கட்சியை விட்டு வெளியே போ என சொல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? யார் இந்த அதிகாரத்தை அவருக்கு கொடுத்தது? தவெகவுக்கு பல ஆதாரங்கள் தேவை. தளபதியும் அப்படியான மனநிலையில் கொண்டவரா? யாரையும் கட்சியை விட்டு போக சொல்ல தளபதிக்கு மட்டுமே அதிகாரம் உள்ளது அப்படின்னு இவங்க கொந்தளிச்சிருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல ஜானே வெளியே போன ஒருமையில பேச ஆரம்பிச்சிருக்கான். அப்ப எவ்வளவு கோபமா இருக்க பாருங்க. அதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டுக்கெல்லாம் என்ன, அவர்னா பொதுச் செயலாளரா, அது எப்படி அப்படின்னு நமக்கு கோவம் வருதா இல்லையா? இந்த பக்கம் இவங்க மேல நியாயம் இருக்கா இல்லையா? இதெல்லாம் நீங்க வந்து அப்படிதான் தப்பா கணக்கு போட்டு அனுதாபமான ஒரு திங்கிங் ப்ராசஸை sonia arunkumar மேல திருப்பிடாதீங்க. படிக்க படிக்க என்ன சுவாரஸ்யமா இருக்கும். இந்த பிரச்சனைக்கு பிறகு ஒரு கும்பலை வைத்து என் மீது அதிமுக சாயத்தை பூசுவதாக முழு நேர வேலையாக செய்து வருகிறார் john arokiasamy. உண்மைதானே? இது என்ன ஜானியம் பண்ணணும், வெளியில எல்லாருக்கும் அப்பட்டமா தெரியுமே. சரி, இதற்கு ஒரு குறிப்பிட்ட குழுவை வைத்து இயக்கி வருகிறார். பலமுறை இது பற்றி தவெக நிர்வாகிகளிடம் கூறியும் எந்த தீர்வும் கிடைக்கவில்லை. ஜான் தான் தவெகவில் எல்லாமே, ஜானை மீறி எதுவும் செய்ய முடியாது. நீங்க மோதிக்கொண்டு கொண்டிருப்பது பெரிய ஆளோட என்று அனைவரிடமும் சொல்லி எனக்கு மிரட்டல் தருவதை மட்டுமே வேலையாக செய்து வருகிறார். ஆஹா, ஜான் பெரிய ஆளுதான் போல இருக்குப்பா. அத்தையவே வச்சு சோனியா அருண்குமாரியே மிரட்டுறாருன்னா எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாரு. ஆமா, மறுபடியும் திரும்ப தெளிவா சொல்றாங்க, உங்களுடைய அனுதாப ஓட்டம் மட்டும் அத்தை பக்கம் sonia arunkumar அவங்க பக்கம் திருப்பிடாதீங்க. அவங்க அவங்க தயவு செய்து அனுதாபமா பாத்துறாதீங்க. மறுபடியும் இருக்கு. அதற்கு முன்பு பிரேம் என்ற தம்பியை இந்த நபரால் பாதிக்கப்பட்டது. இங்கு தவெக ஐடி விங்கில் உள்ள அனைவருக்கும் தெரியும். முதலில் பிரேம், பின்னர் நான், தற்போது இன்னொரு பெண் என தொடர்ச்சியாக அந்த அராஜகம் நடந்து வருகிறது. அந்த பெண் யாரு? அதுவும் நானே. யாரா இருக்கும் தெரியல, எனக்கு ஒன்றும் புரியலையே. பிரேம்ன்ற பேர்லாம் சொல்றீங்க, உங்களையே சொல்றீங்க. கோவம்னு வந்துருச்சு, வெளியில வர வேண்டியதானே, எல்லாத்தையும் சொல்ல வேண்டியதானே. சரி, அடுத்து இந்த அராஜகம் நடந்து வருகிறது. இதற்கு முழு காரணம் ஜான் ஆரோக்கியசாமி மட்டுமே. குறிப்பிட்ட தவறான நபருக்கு இந்த விரிந்து கட்டி கொடுக்க வருவதால் தவறுக்கு மேல் தவறு செய்து கொண்டிருக்கிறது இந்த கும்பல். ஜான் ஆரோக்கியசாமியும் இந்த குழுவும் சேர்ந்து அதிமுக ஆதரவாளர்கள் என்று என்னை முத்திரை குத்தி பல மாதங்களாக என்னை கடும் மன உளைச்சலில். மறுபடியும் சொல்றேன், உங்களுடைய அனுதாபமான உங்களோட திங்கிங் ப்ராசஸை அத்தை பக்கம், சாரி sonia arunkumar பக்கம் திருப்பிடாதீங்க. இவங்க எவ்வளவு மோசமானவங்கன்னு அப்புறமா நான் சொல்றேன், தயவு செய்து திருப்பிடாதீங்க. மன உளைச்சல் ஏற்படுத்தி வருகின்றனர். இதன் காரணமாக பல நாட்கள் இணையத்தில் இயங்காமல் தவிர்த்து வந்தேன். அதெல்லாம் இல்லை, பொய். சினிமா ரிவ்யூலாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க, பாட்டு ஃபர்ஸ்ட் லுக்கெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க, இணையத்திலாம் செயல்பட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. I have a proof. கடந்த சில நாட்களாக மீண்டும் என்னை அட்டாக் செய்ய அதே கும்பலை ஏவி வருகிறார் ஜான் ஆரோக்கியசாமி. ஆனால் உண்மையில் அதிமுகவுக்காக வேலை செய்பவர்கள் ஜான் ஆரோக்கியசாமி தான். அதிமுகவுக்கு ஜானா? இது என்ன புது குருட்டா இருக்குதே. ஆனால் அதற்கு வேண்டிய அனைத்து ஆதாரங்களையும் தளபதியிடம் கொடுக்க தயார். தளபதியிட்ட கொடுக்க தயாரா? நீங்க ஒரு 40 பக்கத்துக்கு எழுதி கொடுத்தாலும் என்ன இவ்வளவு எழுத்தா இருக்குன்னு கிழிச்சு தூக்கி எறிஞ்சிருவாரு. இப்ப அவரே பாவத்தை அவர் போய் அவருக்கு வேலை வாங்குறீங்களா நீங்க? 2 லைன்ல ஸ்டோரி மாதிரி சொல்லணும், மூவி ரிவ்யூ மாதிரி உங்களுக்கு ஒரு கதை வச்சிருக்கேன், அது மாதிரி 2 லைன்ல சொன்னா அவர் ஓகே சொல்லுவார், சரிங்களா? அடுத்து அதற்கு அப்புறமா தவெகவின் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என பல கோடிகளை சம்பளமாக வாங்கியும் மறுபுறம் அதிமுக நபர்களிடம் பணம் வாங்கி கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார் ஜான் ஆரோக்கியசாமி. அக்கா, நீங்க மட்டும் இந்த தகவலை வெளியிட்டீங்க, இந்த கட்சியை ஒட்டு மொத்தமா முடிச்சு விட்டுலாம்க்கா. நீங்க சரியான ஆளா இருந்தா ஜான் ஆரோக்கியசாமி தாவேக்காவிலையும் காசை வாங்குறாரு, அதிமுகவிலையும் காசை வாங்குறாரு, நீங்க வெளியிடணும்க்கா. நான் நாளையில இருந்து உங்களுக்கு நீங்க என்ன ரசிகைன்றுவேன், உங்களுக்கு நான் ரசிகைக்கா. நீங்க மட்டும் வெளியிட்டீங்கன்னா நாளையில இருந்து உங்களுக்கு நான் ரசிகை. ஆமா. இந்த விஷயம் பல மாதங்களுக்கு முன்பே எனக்கு தெரிந்திருந்ததும் பொதுவெளியில் பேசாமல் பொறுமையாக இருந்தேன். இப்படி ஒரு அக்கிரமமான அயோக்கியத்தனமான ஒரு வேலை நடக்குது. தளபதி ரசிகை தளபதி ரசிகைன்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்றீங்க. தளபதிக்கே ஒருத்தன் முதுகுல குத்துறான். எனக்கு தெரிஞ்சு என் ஃப்ரெண்டெல்லாம் எவனாவது ஒருத்தன் முதுகுல குத்துறான்னா பச்சுன்னு அடிச்சிருவேன். ஏன்டா என் ஃப்ரெண்டை அடிக்கிற நீ அப்படின்னு அடிச்சிருவேன்.
அவன் மட்டும் என் கல்ல மாட்டல.
அதுவும் ரசிகைன்னு வேற சொல்றீங்க. பல மாதமா இது நடந்துகிட்டு இருக்குன்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு சும்மா இருந்திருக்கீங்க. அப்பயே நீங்க இதெல்லாம் எழுதியிருந்தீங்கன்னா இந்நேரம் சூப்பரா போயிருந்திருக்கலாம். என்னதான் உங்களுடைய மனநிலைன்னு எனக்கு புரியல, போங்க. இப்போ அப்புறமா வந்து பொறுமையாக இருந்தேன். அதற்கு காரணமும் தளபதி ஒருவரே. என்ன அவர் எப்படி காரணமாவார்? என்ன அவர் முகத்துக்காக மட்டுமே பொறுமையாக அமைதி காத்திருந்தேன். அவரும் பொறுமையா தான் இருப்பாரு. அவர் முன்னாடியே அவர் பாக்கெட்ல இருந்து ஒரு 100 ரூபா எடுத்துட்டு போனா கூட அப்படிதான் இருப்பாரு. அன்கான்சியஸ் பேஷண்ட் விடுங்க. பொறுமையாக இருந்ததற்கு john arokiasamy செய்யும் பல தவறுகளை இன்டர்னலாக சுட்டி காட்டுவதற்கு எனக்கு கிடைத்த பரிசு நான் அதிமுக ஆதரவாளர். வாழ்த்துக்கள்க்கா. நீங்க ஒரு நல்ல ஒரு பெரிய கட்சிக்கு போயிருங்க. இந்த ஒரு டுபாக்கூர் கட்சியில் இருக்கிறதுக்கு நீங்க ஒரு பெரிய கட்சிக்கு போயிடலாம். சீரியஸா சொல்றேன். இந்த இடத்துல நீங்க இருக்கணும்னு அவசியமே இல்லை. நானா இருந்தால் இந்நேரம் அந்த முடிவு எடுத்துட்டு போயிருப்பேன். நீங்க இப்போ மறுபடியும் சொல்றேன், திங்கிங் ப்ராசஸ் அந்த பக்கம் போடாதீங்க. ஏன் அப்படின்னா பல கோடி வசூல் அக்கா செஞ்சிருக்கிறாங்க. அதுக்காக தான் இப்போ இந்த விக்டிம் நாடகம் எல்லாமே நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு. இந்த பல கோடி எதுக்கு அப்படின்னா, கட்சியில பதவி வாங்கி தரேன், தளபதியோட டைரக்ட் டாக்கிங், ஜான் ஆரோக்கியசாமியில டைரக்ட் டாக்கிங், ஆதவெல்லாம் நான் சொன்னா ஊன்னுவார் அப்படின்னு பல பிட்டுகள் போட்டு போஸ்டிங் வாங்கி தரேன்னு சொல்லி லட்சக்கணக்கில் பணம் வாங்கியிருக்காங்க, கோடிக்கணக்கில் பணம் வாங்கி அது சேர்ந்துருச்சு போல இருக்கு. ஆனால் யாருக்கும் பதவி போகலை. அதனால திரும்ப கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கிடையே ஜான் ஆரோக்கிய அது aadhavarjuna நல்ல பசையான பார்ட்டி என்பதால தன்னை ஆதவ் ஆதரவாளராக காட்டிக்கொண்டு தன்னிடம் உள்ள சமூக வலைதள குரூப்ல உள்ள இளைஞர்களை புசி ஆனந்துக்கும் ஜானுக்கும் எதிராகவே இந்த நரேட்டிவை செட் பண்ணாங்க. இது உண்மை. கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு ஸ்பேஸ் நடந்துச்சே, அந்த ஸ்பேஸ்ல இவங்க தான் தலைமை தாங்கினாங்க. அத்தை தான், சாரி sonia arunkumar தான். ஆனா அந்த குழுவுல இருந்த எல்லாருமே என்ன செஞ்சாங்கன்னா, புஷியையும் ஜானையும் போட்டு வெளுவெளுன்னு வெளுத்தாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு ஸ்பேஸ் உருவாகுது, அது ஜானுடைய தலைமையில உருவானது. அதுல எல்லாரும் சோனியா அருண்குமாரை டார்கெட் பண்ணாங்க. இது எல்லாமே உண்மைங்க. அதனாலதான் இது எல்லாமே அக்கா வந்து இப்போ வந்து விக்டிம் நாடகம்லாம் நாடிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, அக்காவுடைய ஸ்பை ஆப்ரேஷன் என்ன அப்படின்னு பார்த்துருவோமா? அதாவது சரியா சொல்லணும்னா இந்த கட்சியை ஆரம்பிச்சது, தவெக கட்சியை ஆரம்பிச்ச வருஷம்னு பார்த்தோம்னா 2024 பிப்ரவரி 2. aadhavarjuna எப்போ சேர்றாரு? சரியா ஒரு வருஷம் கழிச்சு பிப்ரவரி 1 தேதி 2025. ஆனா அக்கா john arokiasamy விசிகாவில் இருக்கும்போது இங்க வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. எப்படின்னு சொல்லவா, பல போஸ்டுகள் அது வைரல் ஆயிட்டு இருக்குது. இங்க பாருங்க, 2 தொகுதிகளுக்கு விசிகாவின் தேர்தல் வியூக பொறுப்பாளராக துணை பொதுச் செயலாளர் aadhavarjuna நியமனம். அவர் நியமனமான உங்களுக்கு என்ன? நீங்க பாட்டுக்கு விஜய்க்கு ரசிகராக இருக்க போகிறது தானே. aadhavarjuna என்ன செஞ்சா என்ன? இது என்னைக்கு டேட்டுனா மார்ச் 19 2024. அப்பெல்லாம் கட்சி அப்பதான் ஆரம்பிச்ச அடுத்த மாசம், தவெக கட்சி ஆரம்பிச்ச அடுத்த மாசம். அடுத்து வருவோம். அடுத்த ட்வீட் என்ன தெரியுமா? ஆதவ் அர்ஜுனாவை கடிக்க ஆரம்பிச்சிருச்சு ஐநாஸ், அதாவது திமுகவெல்லாம் சேர்ந்து aadhavarjuna தாக்குறாங்க அப்படின்னு ஒரு போஸ்டை போட்டு அன்னைக்கு போடுறாங்க. இது என்னைக்கு போடுறாங்கன்னா செப்டம்பர் 23 2024. அதே நாள்ல மகளிர் உரிமை தொகை குடும்ப உறுப்பினர் மூலம் மதுக்கடைக்கே செல்கிறது விசிகா aadhavarjuna சொன்னார் அப்படின்னு ஒரு ட்வீட். இது என்னைக்கு போடுறாங்க? செப்டம்பர் 23 2024. அடுத்ததா இது ஒரு போஸ்ட் போட்டு முடிச்சிடுறாங்க. இதை டேக் பண்ணது ராம்சங்கரோட. சரி, அடுத்து ஆதவ் மீது அவதூறு பரப்ப ஏவல் ஐநாக்களை ஏவி விட்டு இருக்க விற்பது போல எத்தனை எத்தனை கதைகள் அடடா அப்படின்னு ஒரு போஸ்ட். யாரு? இந்த நக்கீரன் தாமோதரன் பிரகாஷ் ஒரு போஸ்ட் போட்டதை அதை டேக் பண்ணி போடுறாங்க. இது என்னைக்கு போடுறாங்க? செப்டம்பர் 25, 2024. இது ஒரு போஸ்ட். இது எல்லாமே ஆதவ் விசிகாவில் இருக்கிற காலகட்டங்கள்ல இவங்க தவெகவோட உறுப்பினரா ஜானே என்னை நேரடியாக, இந்த லெட்டர் படிச்சோம்ல, ஜானே என்னை நேரடியாக விசிகா இது தவெகவுக்கு ஐடி விங்காக செயற்பட்டு சொன்னார் அப்படின்னு. அடுத்து இதுதான் ஹைலைட்டு. அக்டோபர் 2024 6ஆம் தேதி ஆதவ் பிடிச்சிட்டாருன்னு ஃபயரு இந்த சிம்பிள் 2 போட்டு பறக்க விட்டுருக்குறாங்க தீய. அடுத்து இது வந்து விசிகாவில் ஆதவ் இருந்தப்பதான் இதுவும். அடுத்ததா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகாரம் கிடைத்துவிடக் கூடாது என்று நினைக்கும் மனநிலைதான் மன்னர் பரம்பரைக்கான மனநிலை என்பதை அழுத்தமாக பதிவு செய்ய விரும்புகிறேன் பை ஆதவ். இந்த சிம்பிள், இந்த சிம்பிள். எங்க நீங்க vijay கூட இந்த சிம்பிள் போடலையே, ஃபயர்லாம் விட்டுருக்கீங்க ஆதவுக்கு. அதுவும் ஆதவ் அப்போ விசிகாவில் இருந்தார். டேட்டு டிசம்பர் 9, 2024. அப்புறம் அடுத்து இது ஒன்று போட்டிருக்கிறாங்க. அப்புறமா 6 மாதங்களுக்கு கட்சியிலிருந்து aadhavarjuna நீக்கம். அவங்க நீக்குனா என்ன, நீக்கலானா என்ன, உங்களுக்கு என்ன, உங்களுக்கு என்ன பதிவு பண்றாங்க. அடுத்து இதெல்லாம் முடியுது. கடைசியா பிப்ரவரி 1, 2025 வெற்றிகரமாக ஆதவ் கட்சியில் இணைந்தார்னு முழுக்க முழுக்க ஆதவுடைய லாபிஸ்குள்ளேயே பசவான ஆளுன்னு முன்னாடி சொன்னல, அதுக்குள்ளேயே சேர்ற மாதிரி ஒரு செட்டப் எல்லாம் பண்ணிக்கிட்டு அங்கிருந்து பிரிச்சு கொண்டு வந்து இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இன்னைக்கு விக்டீம் நாடகம் ஆடுறாங்க. ஏன் விக்டீம் நாடகம் ஆடுறாங்க அப்படின்னா, இதுக்கு மையக்கரு ஒரே ஒரு ட்வீட், நேற்று போட்ட அந்த ட்வீட்டு. நாம் வந்து இன்னைக்கு வந்து பாஜகவை எதிர்ப்பதை விட நாம் திமுகவை தான் எதிர்க்க வேண்டும், திமுகவை எதிர்க்க தான் நம்மளுடைய முக்கியமான பணின்னு ஒரு ட்வீட் போட்டதில் பத்த வச்சதுதான். இதுல கிளப்பி விட்டு தான் இப்ப என்னை வந்து கஷ்டப்படுத்துறாங்க, மன உளைச்சல்ல இருக்கேன் அப்படி இப்படின்னு பேசுறாங்க. இப்ப நாம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எந்த கட்சி அதிகாரத்திலையுமே இல்லாத ஒரு நபருக்கு ஒரு மாநில நிர்வாகிகள் எல்லாரும் பேசுறாங்க, இவங்ககிட்ட பொறுப்பு கொடுக்குறாங்க அப்படின்றாங்க. இவங்க அவங்க மேல அவ்வளவு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, ஊழல் பண்ணியிருக்காங்க, கோடிக்கணக்கில் வாங்கியிருக்காங்க, அப்படி இப்படின்னு பேசுறாங்க. ஆக மொத்தத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, விஜய்ங்கிறது ஒரு மெட்டீரியல், ஒரு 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 ப்ராடக்ட். அது அந்த ப்ராடக்டை சுத்தி இவ்வளவு அக்கிரமம், அநியாயம், ஊழல், பெருச்சாளிகள் எல்லாம் மேயுது, அப்படியே அப்படி மேயுது. நாம் இவங்க தான் வந்து இந்த தமிழ்நாட்டினுடைய மாற்றத்தை கொண்டு வர போறாங்க, ஊழலை ஒழிக்க போறாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு தர போறாங்க, வளர்ச்சியை கொண்டு வர போறாங்க, இவங்கெல்லாம் பண்ண போறாங்க. இவங்களுக்குள்ளேயே ஒழுக்கம் இல்லை, சுய கட்டுப்பாடு இல்லை, எதுவுமே இல்லை. அக்கிரமத்தோட அநியாயத்தோட மறு உருவமா இருக்கிறாங்க. இவங்க வந்து நமக்கு வந்து பாடம் எடுக்கிறாங்க.
என்ன எனக்கு ஆத்திரமா ஒரு ரசிகை என்ன அது? இன்னும் எத்தனை ஐடிக்கள் வெளியே வரப்போகுது? இதுல ராம்குமார்னு ஒரு ஐடி, அவர் வந்து விசாரிச்சா ரொம்ப ஷாக்கா இருக்கு. தலைவர் வந்து பீகாரியில இருந்துட்டு எஸ்ஐஆருக்கு இங்க வந்து முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. திமுக எதிர்த்து பீகாரிக்கு எஸ்ஐஆர். நீங்க வந்து ஆஸ்திரேலியா கூட இருங்க, உங்க மேல இன முத்திரெல்லாம் குத்துற நாங்க. நீ எதிர்க்க வேண்டியது என்ன? ஓ மாநிலத்துல ஓட்டு திருட்டு நடந்திருக்கு ராம்குமார், உங்க மாநிலம் பீகார்ல ஓட்டு திருட்டு, நீங்க பொங்கி இருக்கணும். ஆனா அந்த அடையாளத்தை எல்லாம் மறைச்சுக்கிட்டு இங்க வந்து தளபதி வெற்றி தருவார், தளபதி அங்க இங்க வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து திமுக ஆளா இருக்குன்னு உருட்டுனா நாங்க இப்ப அடிப்போமா மாட்டோமா? இப்படிதான் அடிப்போம். இப்ப இவங்க எல்லா அக்கப்போர், அநியாயத்தோட அக்கப்போரா இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதனுடைய நீட்சியா அடுத்து என்ன அப்டேட் இவங்க கட்சிக்குள்ள இருந்தே வருது. இந்த கட்சிக்கு ஸ்பைலாம் வைக்க வேணாம், அவங்களே அம்பலப்படுத்தி வெளியே வந்து விட்டுருவாங்க. தேர் எழுத்தி இவங்களே தெருவில் வெளியே விட்டுருவாங்க. நாளைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.